மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, மனநிலை பாதிக்கப்பட்ட இந்த ரேணுகா உண்மையிலே மனநிலை பாதிக்கப்படலை, உங்களை வந்துட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த டாக்டர் சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா அந்த டாக்டர் இருந்துக்கிட்டு இவங்களுக்கு வந்துட்டு பி பாசிட்டிவ் பிளட் வந்துட்டு ரொம்ப தேவைப்படுது, ஏன்னா உடம்புல வந்துட்டு பிளட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற தருணத்தில் இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு கையை அறுத்துக்கிறாங்க. ஏன்னா உண்மையிலேயே வந்துட்டு இதுக்கான காரணம் ஆல்ரெடி நம்ம மனோகரனே சொல்லியாச்சுங்க. ஏன்னா இந்த ரேணுகாவா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுற தருணத்தில் எல்லா டைமுமே வந்துட்டு எப்படியாச்சும் ஒரு கேப்பில் இவங்க நழுவிடுறாங்க. ஆல்ரெடி வந்துட்டு தழும்பு இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம மனோகர் இருந்துக்கிட்டு இந்த ரேணுகாவை செக் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டாங்க. ஆனால் நம்ம மனோகரனோட கையில் ஒரு அறுப்பை அறுத்துட்டு தப்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த டாக்டர் மூலயமா வந்துட்டு இப்போ செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்பயும் வந்துட்டு இவ்வளோ ஈஸியாக தப்பிப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. கண்டிப்பாக பார்த்தீங்களான்னா நம்ம விஜய் கொஞ்சம் யோசிச்சு இது ரேணுகாவா இல்லையா அப்படின்னு செக் பண்ணாவா கண்டிப்பாக இது யார் அனுப்பிச்சாலும் ஒரு வேளை நிசா அனுப்பிச்சால தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாங்க. ஆனால் இருந்தாலுமே இப்போ வரைக்குமே ஒரு அடிமுட்டாள்தனமாக நம்ம மல்லியும் நம்ம விஜயும் இந்த ரேணுகாவை எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அன்னபூர்ணிக்கு பயங்கர ஷாக்குங்க. ஏன்னா டாக்டர் அப்படி என்ன சொல்லிட்டாங்க, எதுக்கு வந்துட்டு இந்த புள்ள இப்படி வந்துட்டு கையறுத்துக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற தருணத்தில் தாங்க திரும்ப நம்ம விஜய்க்கு எதிர்மாறாக ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த ரஞ்சிதாவும் ஒரு பக்கம் இந்த ராஜேஸ்வரியும். ஏன்னா அந்த ராஜேஸ்வரிக்கு வந்துட்டு கூட அங்கே வேலை செய்கிற நரஸ் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, உங்கள் தம்பியும் வந்துட்டு ஒரு லேடியை கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. இது மட்டும் உண்மையாக இருக்கட்டும், அவனை வந்துட்டு நான் உண்டெல்லாம் ஆக்குறேன் அப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி புறப்பட்டு வந்துட்டாங்க. ஆனால் இதுக்கு மேலே தாங்க நம்ம விஜய்க்கு பயங்கர சிக்கலை ஏற்பட போகுது. ஏன்னா இவ்வளோ பெரிய சிக்கல்லையும் எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம ரேணுகாவை காப்பாற்றிடணும்னு நம்ம விஜய் நினச்சிட்டு இருக்கேங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துக்கிட்டு இப்போ வரைக்குமே வந்துட்டு எப்படியாச்சும் வந்துட்டு விஜய் மாமா நம்மளை வந்துட்டு புரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் தவியாக தவிக்க போகிறது நம்ம வெண்பா மட்டும்தாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு நம்ம வெண்பாவுக்கு இப்போ வரைக்குமே ஒன்றுமே புரியல, இது ரேணுகா தானா அப்படின்னு சின்ன சின்ன குறும்புத்தனத்தை கூட அளவே இல்லாமல் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.